பாலிவுட்டையும் மிஞ்சி ஏழை தாத்தா மீண்டும் மீண்டும் மெய்மறக்க வைத்த வயலின் இசை. கொல்கத்தாவைச் சேர்ந்த நலிந்த கலைஞர் ஒருவர் பாலிவுட் மெல்லிசை பாடல்களை அற்புதமாக வயலினில் வாசித்து அசத்துகின்றார். போகோபன் மாலி இவர் கொல்கத்தாவைச் சேர்ந்தவர். வயலின் வாசிக்கும் நலிந்த கலைஞரான இவர் கொரோனா காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்காரு. செல்லும் இடங்களுக்கு எல்லாம் வயலின் எடுத்து செல்லும் அவர் பாலிவுட் மெல்லிசை பாடல்களை அற்புதமாக வாசிக்கின்றார். அவர் வயலின் வாசிக்கும் வீடியோவை பதிவு செய்த ஒருவர் ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. ஹாரிப் ஷா என்பவரின் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள போகோபான் மாலின் வீடியோ பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு. மிகவும் திறமையான கலைஞர், அவரின் திறமையை திரையுலகினர் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் குறுகிய கால நிவாரணம் கொடுத்து உதவுவது மட்டுமல்லாமல் இத்தகைய கலைஞர்களின் திறமைகள் வாழ்நாள் முழுவதும் அங்கீகரிக்கப்படும் வகையிலான உதவிகளை வளர்ந்த கலைஞர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.